சாமியை கும்பிட்டு வரேன்.
இது டிடி இங்கே தானே இருக்கும், நீங்கள் ஏன்டா போறீங்க?
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகள், பத்தொன்பது வண்டிகள் நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகள். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெற்ற மாட்டிய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் கல்லூர் சங்கா டிராவல்ஸ் அழகு சோனியா தேனி மாவட்டம் சிவன் அஜய். இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டின உரிமையாளர்
என்ன மாப்பிள இங்க நீங்க பிடிச்சி நிக்கியா?
நகரம்பட்டி வாழுக்கு வேலி வைத்தியா. மூன்றாவது பரிசை பெற்ற மாற்றிய உரிமையாளர் கோடி ஒன்று குமாரபட்டி காராபோதை புலிமலை பட்டி. பைக் வாங்கினானே, பைக் வாங்கினே, பைக்கு பைக்குன்னு கத்தியா உசுறு போவாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது வண்டிகள் வந்து குமாரப்பட்டி இரண்டு, காராப்பட்டி நான்கு, புலிமலை பட்டி நான்கு, கோபாக்குடி கோபால் அம்பலம் இறங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலம்.
மெதுவா மெதுவா முத மாடு வந்துட்டு முத மாடு வந்துட்டு என்ன நம்ம பக்கம் மாடு நல்லா வேகமா வருது, எதை கவனிச்சுக்க, அதை மட்டும் பார்த்து விட்டுறாங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது வண்டியார். முதலாவதாக குமாரபட்டி சிவராஜ். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமியா.
இப்படி படிக்க, இப்படி படிக்க, இப்படி படிக்க. போடு தம்பி, போடு தம்பி, போடு. எங்க யாருக்கிட்ட கம்பு எங்க நம்மள தூக்கி போட்டாங்கன்னு தெரியலையே. வா, எங்கண்ணே எங்கண்ணே அவங்களே போட்டிலா? யார் எடுத்துருப்பாங்க. சரி போட்டு போட்டு போட்டு.
ரைட் ரைட்க்கா. ஏ கட்டணே கட்டணே சென்று கட்டுற பிடிச்சு ஓட்டினேன். ரெண்டு முட்டை திரும்பி ஏறி ஏறி நிற்க நிற்க அப்படியே. இல்ல இல்ல இதுல போ இதுல போ இதுல போ இதுல போ இதுல போ இதுல போ. மெதுவா மெதுவா அப்படியே அவ்வளோ அவ்வளோ மெதுவா மெதுவா மாடு பூரா ஜாயிண்ட்.
குமாரப்பட்டி சீதா, இரண்டாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி, மூன்றாவதாக குமாரப்பட்டி ஆட்சி நம்பலாம், நான்காவதாக
பெரிய மாடு ஓடி எங்களுக்கு இடையில இருக்கும் வண்டியில் ஏற்றிருப்பாங்க. மாடு முன்னாடி போய் முளை மாடை காமிச்சு வந்துடும். போட்டோம் போட்டோம். பத்தொம்போது வண்டிகள் பத்தொம்போது வண்டிகள். கமெண்ட்ல யாராச்சும் பண்ணிருங்க. சின்ன மாடு பத்தொம்போது வண்டி. இப்போதான் பேசுகிற டைம் கிடைக்குது. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். குமாரப்பட்டி ஜெயராஜா, புலிமலைப்பட்டி முனிச்சாமியா? பிரேமா ஜெயராஜா, பிரேமா ஜெயராஜா, குமாரவெட்டியா புலிமலைப்பட்டியா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக குமாரப்பட்டி புலிமலைப்பட்டி முனிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவதாக குமாரப்பட்டி ஜெய சீதா ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராஜ்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம், இரண்டாவதாக குமாரப்பட்டி சீதா
அப்படியே இருக்கிறது மொத்தம் ரெண்டு மாடை விட்டுரு.
சாரதி.
முதலாவதாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி, இரண்டாவதாக குமாரப்பட்டி சீதா, மூன்றாவதாக மேலூர் எலக்ட்ரிக்கல் புவனே புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கல் இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம்.
மூன்றாவதாக
மெதுவா மெதுவா அந்த மூணாம் மாடை விட்டுரு மூணாம் மாடை விட்டுரு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக தமராக்கி பஞ்சமுத்து ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன். ஐந்தாவதாக பன்னங்காட்டி அசோக் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம். ஆறாவதாக கல்லல் அழகு சூனியா ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். ஏழாவதாக கோட்டநத்தம்பட்டி சந்திரன் நினைவாக முத்துப்பழனி தேவர் ஓட்டி வருகின்ற ஓட்டி வருகின்ற சாரதி தவசு.
நான்காவது கல்லல் சங்கராத்தாம சல்லது சோனியாவா? கடுமையான போராட்டம்.
அவனியாபுரமா கடுமையான போராட்டம். தாரா கோட்டையா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல.
மொதல் மூணு வண்டி வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. மொதல் மாடு புலிமலைப்பட்டி முனிச்சாமி பிரேமனை ஓட்டிட்டு போகிற மாடு. இரண்டாவதாக குமாரப்பட்டி சீதா ஜெயராஜனை ஓட்டிட்டு போகிற மாடு. மூன்றாவதாக மேலூர் புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கல் இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம் ஓட்டி ஓட்டி செல்கின்ற சாரதி மணி என்ன ஓட்டிட்டு போகிற மாடு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக தமராக்கி பஞ்சமுத்து ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன்.
இளைஞப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்மலா
ஆஹா, அந்த மாடு என்ன பேருன்னு தெரியலையே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போட்டா கமராஜ் ஏழு ராஜ்யம் அர்ஜுன சாமி
வீடியோ ஓடுதா? கமாண்ட் ஒன்றத்தையுமே காணா. ரன்னிங்கில் இருக்கானே எனக்கு தெரியல. எட்டு நிமிஷம் நாற்பத்தி ஒம்பது ஐம்பது செகண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. கமாண்ட் ஒன்றையுமே காணாதனால வீடியோ ஓடுதானே டவுட்டு.
குமாரப்பட்டி ஜெயராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராஜ். மூன்றாவதாக
யாராச்சும் கமாண்ட் பண்ணுங்கப்பா. கம்முன்னு கிடக்கல, கிணத்துல போட்ட கல் மாதிரி. ரன் ஆகுதா நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு எதுவுமே தெரியல. எனக்கு வேறு கிளார் அடிக்கும். எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு பார்க்கவும் முடியல. மொதல் ரெண்டு மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி. மொதல் மாடு புலிமலைப்பட்டி முனிச்சாமி பிரேமனை ஓட்டிட்டு போகிற மாடு. இரண்டாவதாக குமாரப்பட்டி சீதா ஜெயராஜனை ஓட்டிட்டு போகிற மாடு. மூணாவது மாடு நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாடு மேலூர் புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கல் இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம் மணியனை ஓட்டிட்டு வர மாடு.
முதல் பரிசு பெறுவதற்கு
நான்காவதாக அந்த பக்கம் சைடில் வந்துட்டு இருக்க மாடு தமராக்கி பஞ்சமுத்து அந்த செவலையும் காரியம் அசோகனை ஓட்டிட்டு வர மாடு. இந்த மயிலையும் காரியம் உள்ளோட்டி சதீசனே. ஆனால் ஓட்டாளி பேர் எனக்கு தெரியல, மாடு பேர் எனக்கு தெரியல.
மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். விலங்கி பட்டியா
ஆறாவதாக கோட்டநத்தம்பட்டி தவசனை ஓட்டிட்டு வர மாடு. ஏழாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக பன்னங்காடி அசோக். எட்டாவதாக மன மணவாக்கிப்பட்டி வாசுதேவன் எஸ் எஸ் கோட்டை பவித்ரன் பழனியனை ஓட்டிட்டு வர மாடு. ஏழாவதாக மாறிடுச்சு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக மணவாக்கிப்பட்டி. நானூற்றி பன்னெண்டு பேர் நானூற்றி பன்னெண்டு பேர் லைவ் பார்க்குற மாதிரி காமிச்சிட்டு இருக்கு. ஆனால் ஒரு கமாண்டையும் காணோம். போட்டோம் போட்டோம். என்ன பண்ணுற? Okay okay. முத மாடை காமிச்சு வேணாம். இப்போ எழுபது கொடி வரப்போகுது. இப்படியே நிப்பாட்டிக்க, இப்படியே நிப்பாட்டிக்க. இந்த முத மூணு நாலு மாடை விட்டுட்டு அப்படியே மறுபடியும் கொடிக்கு போயிடும். இதுக்கப்புறம் இடையில நம்ம எங்கேயுமே நிற்க முடியாது. கொடிக்கு சுந்தரப்பு தாண்டி சும்மா நடப்புதேன், தாண்டிலாம் இல்லை. ஆ போட்டோம் போட்டோம் போட்டு போட்டு போட்டோம். காராம்போடை தஞ்சை காந்தி கல்லல் அழகு சோனியா. அமரனை ஓட்டிட்டு வர மாடு கல்லல் அழகு சோனியா. சிவன் அஜித். சஞ்சய் காந்தி ஓட்டிட்டு வர மாடு காராம்போடை பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி. மணவாக்கிப்பட்டி வாசுதேவன். வாழத்துக்கு வர மாடு பனங்காடி அசோக்.
போட்டான். மெதுவாக இன்னும் மொதல் மாடு தனியாக போச்சோடா சொல்லு. இருக்கடா, கொடிக்கிட்ட போகும்போது மொதல் மாடு வைக்கிறோம். பேசாம போட்டான். அப்படியே போட்டான், அப்படியே போட்டான். வலது பக்கம் ஓரமா மெதுவா அப்படியே போட்டான். கொடிக்கிட்ட போகும்போது மொதல் மாடு வைக்கும். மொதல் மாடு மட்டும் தனியாக போய்கிட்டு இருக்கு. புலிமலைப்பட்டி முனிச்சாமி பிரேமானை ஓட்டிட்டு போகிற மாடு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது இரண்டாவது மாடு குமாரப்பட்டி சீதா ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராஜ். மூன்றாவதாக மேலூர் புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கல் இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. நான்காவதாக தமராக்கி பஞ்சமுத்து. ஐந்தாவதாக ஐயோ அது யாரு, கோட்டநத்தம்பட்டி சந்திரன் நினைவாக முத்துப்பழனி தேவர். முதல் மாடு மட்டும் வீடியோ வண்டிக்கு முன்னாடி. எனி ப்ராப்ளம்? கமெண்ட் எதுவும் வரவே மாட்டேங்குது. எனக்கு என்ன பிரச்சனையும் தெரியல. கமெண்ட் எனக்கு எதுவும் காட்டலை நோட்டிஃபிகேஷனில். ஒரு வேளை நீங்கள் பண்ணலையா என்னமோ எனக்கு எதுவும் தெரியல. வீடியோ ரன் ஆகிட்டு இருக்கானே தெரியல. முந்நூற்றி எழுபத்தொம்பது பேர் பார்க்குற மாதிரி எனக்கு காமிக்குது. முதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி புலிமலைப்பட்டி முனிச்சாமி. முதல் மாடு கொடிக்கு தனியா புலிமலைப்பட்டி முனிச்சாமி ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனி புலிமலைப்பட்டி புலிமலைப்பட்டி முனிசாமி, இரண்டாவதாக குமாரப்பட்டி தேரா, மூன்றாவதாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனப்பட மேலூர் புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கால், நான்காவதாக தமராக்கி ஏலகாத்தாப்பன் பஞ்சமுத்தப்படம்.
குமாரப்பட்டி சீதா. அண்ணே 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 என்னத்த போதும் போதும். அண்ணே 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 ஏய் பின்னாடி பின்னாடி அண்ணே வேணாம் விட்டுருங்க, மாடு நல்லா போகுது, வேணாம். போட போட அவர் வாங்கிட்டாரு வாங்கிட்டாரு. இவர் தெரியாம தட்டி கேட்காரு. அவர் வாங்கிட்டு போயிட்டாரு. அண்ணே அவர் வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டாரு வாங்கிட்டு போயிட்டாரு வாங்கிட்டு போயிட்டாரு.
வாங்கிட்டாரு வாங்கிட்டாரு வாங்கிட்டாரு. கொடி வாங்க இவ்வளோ தூரம் வந்து என்ன பண்ண?
ஏஹே அண்ணே நின்று போங்கண்ணே, நின்று போங்கண்ணே, அஞ்சு நிமிஷம் நின்று போங்கண்ணே.
கார் கார வாசல.
ஆ கிறுக்குன்னு ஆயிடுச்சு அவங்களுக்கு. போடு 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 போடு.
அண்ணே வழிவிடா டேய் சூர்யானே, ஏ சூர்யானே.
சூர்யாண்ணா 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 மாமா அண்ணா மாமா. ஓகே மாமா ஓகே மாமா. அஞ்சு நாலு மூணு ரெண்டு. ஓகே. மொதல் மாடு மட்டும் தனியா போய்கிட்டு இருக்கு. புலிமலைப்பட்டி முனிச்சாமி, இரண்டாவதாக குமாரப்பட்டி சீதா, மூன்றாவதாக தமராக்கி பஞ்சமுத்து, நான்காவதாக மேலூர் எலக்ட்ரிக்கல் புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கல், நான்கு ஐந்தாவதாக கோட்டாந்தாம்பட்டி முத்துப்பழனி தேவர்.
முனிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி பிரேம்.
என்னது
குமாரப்பட்டி சேராய், மூன்றாவதாக சமராக்கியா,
மாடு பக்கத்துல வந்து பாயத்த வந்தீங்களா? முதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி தனியா முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்காக புலிமலைப்பட்டி முனிச்சாமி ஓட்டிச் செல்கின்ற சாரதி பிரேம். இரண்டாவதாக குமாரப்பட்டி சீதா ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராஜ். மூன்றாவதாக தமராகி வஞ்சமுத்து ஓட்டி வருகின்ற சாரதி அசோகன். நான்காவதாக மேலூர் புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கல்
சமராக்கி ஏழைகாத்தம்மன் துணை
இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி சந்திரதேவர் திருப்பழனி தேவர் சந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி தவசு.
எலக்ட்ரிக்கா, வாணியங்குடியா. பைக் வாங்கலாம், பைக் வேற வேண்பட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலை.
முதல் மாடு இந்த பக்கத்தில் போய்க்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளை ஜாயிண்ட்டு, அதனால தான் அந்த மாட்டுக்கு நான் என்ன போகலை.
கடுமையான போராட்டம். இரண்டாவதாக குமாரப்பட்டி ஜெயராஜா, அமராக்கி தனுசம்பலமா, பஞ்சமுத்து அம்பலமா, மேலூர் புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கல் வேம்பகுடியா, வாணியங்குடி கோட்டை பெருமையா. ஒன்றல்ல இரண்டல்ல, பத்தொன்பது வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டியை சேர்ந்த முனிசாமி ஓட்டி.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக தமராக்கி, மூன்றாவதாக மேலூர், நான்காவதாக குமாரப்பட்டி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக மேலூரா தமராக்கியா, மேலூரா தமராக்கியா, மேலூரா தமராக்கியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தமராக்கி, மூன்றாவதாக மேலூர். போட்டு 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 போட்டு. இந்த இருக்கு முத மாடு, இந்த இருக்கு முத மாடு.
சாமியா தமராக்கியா தமராக்கியா வேப்பன்பட்டி கோபால் அம்பலமா.
முதலாவதாக புலிமலை பட்டி.
கடுமையான போராட்டம். விரசோடிக்கிட்ட சாரதி கவனா. மூணு வண்டி சேர்ந்துருச்சு, பைக் வாங்கலாம். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி புலிமலைப்பட்டி முனிசாமி, தெற்குப்பட்டி பிரேமா, வெள்ளாளப்பட்டி அசோகனா, பதினெட்டாம் குடி மணியா. முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, பதினெட்டாம் குடி மணியா, வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த அசோகனா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டியை சேர்ந்த முனிசாமி. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வேம்பங்குடியா தமராக்கியா, வேம்பங்குடியா தமராக்கியா, இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலம். இரண்டாவதாக மூன்றாவதாக தமராக்கி பஞ்சமுத்தம்பலம் வேலைவாத்தம்மன் துணாய். முதல் பரிசு பெறுவதற்கு பிரேமா, பதினெட்டாம் குடி மணியா, அசோகனா. கடுமையான போராட்டம். விரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியர் கவனம், நேருக்கு நேரம் விரசு ஓட்டிக்கிறீங்க. வேன் போட்டா.
பிரேக்கில் கால் வச்சுட்டே போறியோ?
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மேலூர் புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கல் இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுன் நம்பனா. மூன்றாவதாக சமராஜி ஏழை காத்தம்மன் துணை பஞ்சமுத்த அம்பலா. நான்காவதாக குமாரப்பட்டி சீதாபாக வாணியங்குடி கே பி சேர்வர் முத்தப்ப பெரியவண்ணனூர் முத்தப்பள்ளியப்பன் தேவர் நினைவாக ஆருத்ரா. அண்ணே பைக் வாங்கினே, பைக் வாங்கினே. முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணியா, வல்லாளப்பட்டி அசோகனா, குமாரப்பட்டி ஜெயராஜா, மணங்குடி சவசா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பத்தொன்பது வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனிசாமி, புலிமலைப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் நம்பலாம், இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் நம்பலாம், மேலூர் புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கார். மூன்றாவதாக தமராட்சி ஏழைகாத்தம்மன் துணை பஞ்சமுத்து அம்பலா. நான்காவதாக குமாரப்பட்டி ஜெயராஜ். ஐந்தாவதாக பெரிய கண்ணனூர் முத்துப்பழனியப்பன் தேவர் நினைவாக கீழவாணியங்குடி கே பி சேர்வார்.
மொத மாடை விட்டுரு, மொத மாடை விட்டுரு.
ஒன்றல்ல இரண்டல்ல, பத்தொன்பது வண்டிகள். மேல்போட்டு மேல்போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனிசாமி, தெற்குப்பட்டி பிரேம்.
எல்லாரும் போய்
முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி புலிமலைப்பட்டி முனிசாமி, புலிமலைப்பட்டி முனிசாமி அவருடைய மாடு முதல் மாடு.
அடுத்து வரேன்.
பத்தொன்பது வண்டிகள், பத்தொன்பது வண்டிகளிலே முதலில் கடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி புலிமலைப்பட்டி முனிசாமி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக
இது வளையினாங்கன்னா மூணு நாலு ஒன்று சேர்ந்துறான். மெதுவா மெதுவா தம்பி. பெருசா பாரு வரத்துல வர்றத.
அசோகனா, மல்லியப்ப மணியா, தோசப்பட்டி பிரேமா, குமாரப்பட்டி சேராஜா, தனக்குடி தவசா. ஒன்றல்ல இரண்டல்ல, பத்தொன்பது வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். ஐந்து வண்டிகளிலே முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டியை சேர்ந்த முனிசாமியா. ஓட்டி வருகின்ற சாமி தெற்கப்பட்டியை சேர்ந்த
ஏய்
மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி முனிசாமி அவர்கள் மாடு முதல் மாடு. மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி
உனக்கு தெரியாதானே?
ஆண்டி அன்புள்ள நம்பலாம். மூன்றாவதாக தமிழாட்சி நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் குமாரபட்டி சேரார் சீதா ஓட்டி வருகின்ற சாரதி சேரார். அழைப்பு உள்ளது.
போட்டு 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 மாடிக்கிட்ட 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 மாடிக்கிட்ட.
இரண்டாவது பிடிப்பதற்கு
முத மாடுங்க. அப்படி மெதுவா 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 சோறுமை தாண்டி விட்டுக்கிறோம். முத மாடுக்கு மெதுவா மெதுவா மெதுவா.
இறங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் நம்பலா.
எங்க போற? சோறுமை தாண்டி போய்க்கிறோம் முத மாட்டுக்கு.
மூன்றாவதாக குமாரபட்டி, மூன்றாவதாக தமராட்சி பஞ்சமுத்தம்பலம் ஏழை காத்தம்மன் துணை, நான்காவதாக குமாரபட்டி சேனார், ஐந்தாவதாக கீழவாணியங்குடி கேபிள் சேர்மன் பரியகண்ணனூர் முத்துப்பழனியப்ப தேவர் நினைவாக ஆருத்ரா. முதல் பரிசை பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி. தலசோட்டிக்கிறனா தம்பி கார்த்தி இறங்கிடு. தலசோட்டிக்கிறனா ரெண்டு உள்ளாட்டி வண்டி, ரெண்டு உள்ளாட்டி வண்டி, ரெண்டு உள்ளாட்டி வண்டி. மீண்டும் இரண்டாவதாக மேலூர் புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கா.
பத்து போய் போய் முத மாடு வைக்க முத மாடு போய் முத மாடு போய் முத மாடு போய்.
முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி தெற்குப்பட்டி பிரேம் ஓட்டி வருகின்ற சாரதி.
அண்ணே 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 அண்ணே
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேலூர் புவனேஸ்வரி எலக்ட்ரிக்கால்
ஆறு எடுத்து வர்றேன், ஏறி வராரு.
இறங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் நம்பலா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சமராக்கி ஏழை காத்த அம்மன் துணை அக்னி வீரன் துணை பஞ்சமுத்து அம்பலா. நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். குமாரபட்டியா வாணியங்குடி கே பி சேர்வை பெரிய முத்துப்பழனியப்ப தேவரா. முதல் மாடா புலிமலைப்பட்டி புலிமலைப்பட்டி முனிசாமி. மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டியை சேர்ந்த சுவாமி ஓட்டி வருகின்ற சாரை தெற்குப்பட்டி பிரேம் பிரேம் பிரேம்
வலது பக்கம் வலது பக்கம் ஏத்திக்க, வலது பக்கம் ஏத்திக்க.
புலிமலைப்பட்டி முனிசாமி முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் என்கிறார் புலிமலைப்பட்டி முனிசாமி தெற்குப்பட்டி பிரேம்.
போட தாண்டி பாட்டு. மாட்டா போக்க மாட்டா போக்க போயிடு.
இரண்டாவது கருசு ஓட்டிக்கோங்க. ரெண்டு மூணு வரிசை ஓட்டிக்கோ.
அடே விலகுனே விலகுனே விலகுனே.
இரண்டாவதாக பதினெட்டாம் குடி மணி, மூன்றாவதாக நான்காவதாக சின்னப்பட்டி ஜெயராம், ஐந்தாவதாக வாணியங்குடி இயேசு சேர்வாய் ஆர் ருத்ரா.
வாங்க அங்க போ, கடையில் இருக்கு. இருங்க மாமா. ஓடுறோம் ஓடுறோம்.